வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரே சமயத்தில் மோதிய எம்.ஜி.ஆர் -ரஜினி திரைப்படங்கள் என்னென்ன, இதில் யார் திரைப்படம் அதிகமாக ஜெயிச்சிருக்கு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு ஒரே நேரத்தில் எம்.ஜி.ஆர் -ரஜினி திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கா அப்படின்றதே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஆமாம்பா ஒரே நேரத்தில் இவங்க ரெண்டு பேர் படமும் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க, எந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு, என்னென்ன திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு, இதில் யார் படம் அதிகமான வசூலை பார்த்துருக்கு அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் வருஷம் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் அபூர்வ ராகங்கள் அப்படின்ற படத்தில் சின்ன கதாபாத்திரத்தில் ரஜினிகாந்த் அறிமுகமாகறாரு. இந்த படத்தில் கமலஹாசன் அவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு. அதே வருஷம் பார்த்தீங்கன்னா சினிமாவிலும் அரசியலிலும் பிஸியாக இருந்த நம்ம எம்.ஜி.ஆர் அவர்கள் நாளை நமதே, நினைத்ததை முடிப்பவன், பல்லாண்டு வாழ்க, இதயக்கனி அப்படின்னு சொல்லி நாலு படங்கள்ல நடிச்சிருந்தாரு. அபூர்வ ராகங்கள் நூறு நாட்கள் ஓடி அந்த படம் ரஜினிக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி தந்தது. அதே போல எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளிவந்த நினைத்ததை முடிப்பவன், பல்லாண்டு வாழ்க நூறு நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. நாளை நமதே திரைப்படம் எம்ஜிஆருக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட் அமைஞ்சது. ஆனால் அதே நேரத்தில் வெளியான இதயக்கனி திரைப்படம் நூற்றி ஐம்பது நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இன்னும் சொல்ல போனால் அந்த வருஷத்துலேயே அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளிவந்த இதயக்கனி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் வருஷம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு மூணு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. உழைக்கும் கரங்கள், ஊருக்கு உழைப்பவன், நீதிக்கு தலைவணங்கு. ரஜினிக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, மூன்று முடிச்சு. இந்த படத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் வில்லனா அறிமுகமாகறாரு. இந்த படத்தில் கமல் அவர்கள் கெஸ்ட் ரோலா நடிச்சிருந்தாரு. இந்த படமும் நூறு நாட்கள் மேலே ஓடி ரஜினிக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி தந்துச்சு. அதே நேரத்தில் ரிலீஸ் ஆன எம்.ஜி.ஆர் திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா உழைக்கும் கரங்கள், ஊருக்கு உழைப்பவன், இந்த ரெண்டு படமும் எம்ஜிஆருக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட் அமையுது. ஆனால் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் நூறு நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அந்த வருஷத்துலேயே அதிகமான கலெக்ஷனை பார்த்த திரைப்படமும் எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளிவந்த நீதிக்கு தலைவணங்கு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருஷம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு மூணு படம் ரிலீஸ் ஆகுது. நவரத்தினம், இன்று போல் என்றும் வாழ்க, மீனவ நண்பன். ரஜினிக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு வயதினிலே, அவர்கள், ஆடு புலி ஆட்டம், புவனா ஒரு கேள்விக்குறி, கவிக்குயில், ரகுபதி ராஜாராம், காயத்ரி, ஆறு புஷ்பங்கள் அப்படின்னு சொல்லி எட்டு படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த எட்டு படங்கள்ல ஒரு சில திரைப்படங்கள் ரஜினிக்கு ஆவரேஜ் ஹிட் அமைஞ்சிருந்தாலும் பதினாறு வயதினிலே, புவனா ஒரு கேள்விக்குறி இந்த இரண்டு படங்களும் நூறு நாட்கள் மேல ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதாவது ரஜினியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன திரைப்படங்கள்ல ரொம்பவே முக்கியமான திரைப்படங்கள் தான் பதினாறு வயதினிலே, புவனா ஒரு கேள்விக்குறி. அதே வருடம் வெளியான எம்ஜிஆரோட நவரத்தினம் திரைப்படம் எம்ஜிஆருக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆரோட இன்று போல் என்றும் வாழ்க மீனவ நண்பன். இந்த இரண்டு படங்களும் பார்த்தீங்கன்னா நூறு நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அந்த வருஷத்துலேயே அதிகமான கலெக்ஷனை பார்த்த திரைப்படம் மீனவ நண்பன் தான். அதே போல இன்று போல் என்றும் வாழ்க திரைப்படம் நூறு நாட்களை கடந்து ஓடும்போது எம்ஜிஆர் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக ஆயிட்டாரு. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் வருஷம் எம்ஜிஆருக்கு ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருந்தது. எம்ஜிஆர் டைரக்ஷன்ல மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன். இந்த படம் எம்ஜிஆருக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் தமிழ்நாட்டோட நிரந்தர முதலமைச்சர் ஆயிட்டாரு. அதே வருஷம் ரஜினிக்கு பார்த்தீங்கன்னா இளமை ஊஞ்சலாடுகிறது, அவள் அப்படிதான், தப்பு தாளங்கள், சங்கர் சலீம் சைமன். இந்த படத்துல லதா ரஜினிக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரம் ஜென்மங்கள், மாங்குடி மைனர். இந்த படத்துல விஜயகுமார் கதாநாயகனாகவும் ரஜினி வில்லனாகவும் நடிச்சிருப்பாங்க. அடுத்து பைரவி, சதுரங்கம், வணக்கத்துக்குரிய காதலியே, முள்ளும் மலரும், இறைவன் கொடுத்த வரம், தாய் மீது சத்தியம், என் கேள்விக்கு என்ன பதில், பாவத்தின் சம்பளம், ஜஸ்டிஸ் கோபிநாத், பிரியா. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு படங்கள் மேலே ரிலீஸ் ஆயிருந்தது. பல படங்கள் சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சிருந்தது. முக்கியமாக சொல்லணும்னா ரஜினி கதாநாயகனாக அறிமுகமான பைரவி திரைப்படம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரஜினி கேரியர்லேயே ரஜினிக்கு ரொம்ப பிடிச்ச திரைப்படமான முள்ளும் மலரும் ரிலீஸ் ஆனதும் இந்த வருஷம்தான். அதே போல் அந்த வருஷத்தில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் ரஜினி நடிப்பில் வெளிவந்த பிரியா. எழுபத்தெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அரசியலில் பல சாதனைகளையும் திட்டங்களையும் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாரு. அதே போல ரஜினி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா உயர ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எம்.ஜி.ஆர் -ரஜினி கம்பேரிசன் கிடையாது, ஒரு காம்படிஷன் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.